விடுதலை பயணம் 33ஆம் அதிகாரம் 14ஆம் இறைவார்த்தை. எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும் என்ற உமது உடனிருப்பின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. உம் பிள்ளைகள் சென்றடைய வேண்டிய இலக்கையும் செல்லக்கூடிய பாதைகளையும் ஆயத்தப்படுத்துவீராக. அவர்கள் செல்லுகின்ற இடங்களில் நீரே கரம் பிடித்து வழிநடத்துவீராக. உமது வார்த்தையை விட்டு வலமோ இடமோ தவறிச் செல்லாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்வீராக. உமது மக்களின் போக்கையும் வரத்தையும் பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக. உமது உடனிருப்பின் வல்லமையை உணர்ந்து கொள்ள நிறை ஞானம் அருள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.